உண்ணாமல உமையவளே அண்ணாமல நம. அதாவது எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் அமெரிக்காவில் இருக்கிறார். அமெரிக்கா, அவர் பேர் தக்ஷன் பாபா. அவர் என்ன என்கிட்ட கேட்குறாருன்னா, சாமி வந்து உடம்பை எரிக்கக்கூடாது, உடம்பை புதைக்க தான் செய்யணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப இதுக்கு முன்னக்குட்டி உள்ள மகான்கள், யோகிகள், ரிஷிகள் எல்லாமே எரிக்க தானே செஞ்சாங்க. அப்ப நான் அதை பின்பற்றவா இல்லை இதை பின்பற்றவா அப்படின்னு கே கேட்கிறாரு. அப்போ இந்த அமெரிக்காவில் உள்ள தட்சன் பாபாவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆன்மீகம், இந்த ஆன்மீகங்கிறது வந்து இந்த இந்தியாவுக்குள்ள ஆன்மீகம், சிவ வழிபாடு, சக்தியோட வழிபாடு, இது அல்லாம எல்லாமே படிச்சிருக்கிறாங்க, தெரிஞ்சிருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியல, இந்த சிவலிங்கம், இந்த சிவலிங்கத்தை உலகத்துக்கு முத முத கொண்டு வந்தது யாரு? சிவலிங்கம், இந்த சிவலிங்கத்தை உருவாக்குனது யாரு? அது தட்சன் பாபாக்கு அல்ல, இந்த பாரத பூமியில யாருக்குமே தெரியாது. அந்த சிவலிங்கத்தை உருவாக்கினது சீதா. அப்ப அந்த சிவலிங்கமா மறையப்பட்டது என்ன பொருள்? இதுதான் ஞான முக்தி. சீதா பிடிச்ச சிவலிங்கம் என்ன காரணத்துக்கு? பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு. பிரம்மகத்தி தோஷம் விலகுவதற்கு சிவலிங்க வழிபாடு. அப்ப பிரம்மகத்தி தோஷம்னா என்ன? அந்த தோஷம் ஒரு குடும்பத்துக்கு எப்படி வருது, எப்படி நிகழுது? அப்ப இந்த சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்தை நம்ம இந்தியா ஃபுல்லா, இந்த பாரத பூமியில சிவலிங்க வழிபாடு எல்லாரும் பண்றாங்கல்ல. தட்சன் பாபா, எனக்கு ஆங்கிலம் பேச மட்டும் தெரியாது, ஏன்னா நான் படிச்சது அஞ்சாம் கிளாஸ். எனக்கு மட்டும் ஆங்கிலம் பேச தெரிஞ்சிருந்துன்னா உலக உலகமே இதுதான் ஒரு நொடியில சொல்லிடுவேன். ஆன்மீக வழிபாடு சிவலிங்கம். அந்த சிவலிங்கம் தான் ராவணன். ராவணன் கடினமான ஈசனோட பக்தன், சீதாவை கடத்திட்டு போயிட்டான். இது அல்லாத தட்சன் பாபா, தட்சன் பாபாவை போல உலகத்துல ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஒரு தட்சன் பாபா தான் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாரு, எரிக்கவா புதைக்கவா, எரிக்கவா புதைக்கவா அப்படிங்கிறத இல்ல. ஒரு மனிதனை உடலை அழிக்கக்கூடாது. ஒரு நெருப்பு மேல பட்டா என்ன செய்யுது? சுடுது. ஒரு நெருப்பு மேல பட்டா சுடுது. ஆனா அதே சூடை தான் நீ கடைசியில கொடுக்கிற. இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடையாளம். இப்ப இந்த இடம் பார்த்தா ஒரு விநாயகர் கோயில், விநாயகர் கோயில். ஆனா இந்த விநாயகர் கோயில் தான் உலகத்துக்கு தெரியும். ஆனா இங்க ஒரு ஆளை மறைக்கப்பட்டு, அந்த மறைக்கப்பட்ட சமாதி மேல ஒரு விநாயகர் அடையாளம்.
விநாயகர் தான் அடையாளம். ஒரு மனிதனோட புத்தி என்பது தலை. இந்த தலை வந்து மண்ணில் மறைஞ்சா அடையாளம் சிவலிங்கம். இதை நீ வந்து அழிக்காம பாதுகாத்துட்டா உன் குடும்பத்துக்கு பிரம்மகத்தி தோஷம் கிடையாது. நீ உடம்ப கொண்டு எரிச்சிட்டா பிரம்மகத்தி தோஷம், சிவன் சொத்து கொலை நாசம். நீ செஞ்சா உன் பிள்ளைகள் அதே தான் செய்யும், வரக்கூடிய தலைமுறை பூரா அதே தான் செய்யும். இது தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். ஆனா தச்சன் பாபா என்ன கேட்கிறாரு? எல்லாரும் மகான்கள்லாம் தோன்றினாங்க, அவங்கெல்லாம் எரிச்சாங்க, ஆனா புதைக்கிறது அப்படியா? இயேசுநாதர் இயேசுநாதர் ஏன் இப்படி சிலுவையில் அரைஞ்ச மாதிரி காட்டியிருக்கு? எதுக்கு காட்டியிருக்கு? மக்கா மக்கா மதீனா மதீனா நபிகள் நாயகம், நபிகள் நாயகத்தோட சமாதி மதீனா. அந்த மதீனா அதோட அர்த்தம் என்ன? சந்திரனே நா, சந்திரனே நா. ஹரிச்சந்திரன் ராஜா சுடுகாட்டுல வெட்டியா வேலை பார்த்தாரு. இது புராணத்துல படிச்ச வரலாறு. தான் குழந்தைய எரிச்சாரா? அங்கதான் விஷயமே. இப்படி ஒவ்வொரு கதையை சொல்லி போலாம். முதல்ல சிவலிங்க வழிபாடு யாரு? ராவண ஆகாதவன், ராவண ஆகாதவன். ஆனா நீ கும்பிடுறது பூரா ராவணனை தான். இந்த கன்னியாகுமரி தொட்டு அங்க கேதார்நாத், பசுபதிநாத், அமர்நாத், எல்லா நாத் அழியாத நாத். அழியாத பொருள் என்னன்னா இரு கண்ணு. இந்த இரு கண்ணை மண்ணுல மறைக்கணும். இந்த கண்ணை நெருப்புல போடக்கூடாது. சீதா, சீதான்னா யாரு? அது சீதா ராமனோட துணைவியாரு. அப்ப பார்வதி அது சிவனோட துணைவியாரு. இது நீ படிச்ச பாடம், இதெல்லாம் உனக்கு உனக்கு தெரியாது. பார்வதி நெருப்பு, சாம வேதம். சீதா நெருப்பு. அப்ப நெருப்பை எப்படி தூக்கிட்டு போக இயலும்? ராவண சீதாவை கடத்திட்டு போயிட்டான். ஆஞ்சநேயர் சஞ்சீவ மலையை கொண்டு வர்றாரு. அப்ப சஞ்சீவ மலை என்ன, சீதா என்ன? அப்ப அந்த ஆஞ்சநேயர் மலையை கொண்டு வந்தாரு. ஆனா ராவண சீதாவை கடத்திட்டு போயிட்டாரு. அப்ப ராவணன் என்ன, இந்த ஆஞ்சநேயர் என்ன? சீதான்னா மலை. அந்த மலையை எப்படி கடத்த முடியும்? சாகாத வரம் சஞ்சீவி வரம் ஒரு மனிதன் தான். சாகாத வரம் பெற்ற ஒரு மனிதன் தான் சஞ்சீவி வரம். இது சீதா உபதேசம் யாருக்கு? ஆஞ்சநேயருக்கு சொன்னது. அப்ப சீதா யாரு, ஆஞ்சநேயர் யாரு? சீதா பிடிச்ச சிவலிங்கம் ராமேஸ்வரம். அப்ப சீதா யாருக்கு வேண்டி சிவலிங்கம் பிடிச்சாருன்னா, ராவணனே சரவணன், சரவணனே ராவணன், சாம வேதம், நெருப்பு.
ஆறு கனலி தோன்றிய ஆறு முகம். இது சிவன் நெற்றிக்கல்லத்து தோன்றிய முருகன். ஆனா பார்வதி பிடிச்ச விநாயகர். சிவன் தலையை வெட்டினாரு, ஆனை முகத்தை கொடுத்தாரு. அப்ப ஆதி குழந்தை என்ன குழந்தை, ஆனை முகம் என்ன குழந்தை, இதை அறிஞ்சுக்கிடணும். ஏன்னா ஒரு மனிதன் மண்ணில மறைஞ்சாதான் சிவலிங்க அடையாளம். ஒரு மனிதன் என்பது விநாயகர், புத்தி, குரு, உன் தலை. அப்ப இந்த மனித தலைக்கு முன்னாடி உன் தலை என்னவா இருந்திருக்கணும்? ஆனை முகமா இல்ல மனித முகமா? இப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம். ஆனா என்னோட ஆன்மீகம் எல்லாமே இப்படித்தான். அது தட்சன் பாபா இல்ல, உலகத்துல யாரு கேட்டாலும் முக்தி. இதை அறிஞ்சுக்கிட்டா சக்தி. சா சாம வேதம், நாலு வேதம் தானே படிச்சிருக்கிய. நாலு வேதத்துக்குள்ள பொருளை தான் நீ படிக்க முடியும், கேட்க முடியும், பார்க்க முடியும். ஆனா எல்லாத்துக்கும் மேல அஞ்சாவது பிரணவ மந்திரம் அப்பனுக்கு உபதேசம் பண்ணது. அப்ப அப்பன் யாரு, மகன் யாரு? படைப்பு கடவுள் பிரம்மா தான் பெருசு, காக்கும் கடவுள் விஷ்ணு தான் பெருசு. அப்படியா? படைப்பு கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி. இது நீ படிச்ச பாடம். அப்பனும் மகனும் யாரு? அப்பன் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது அப்பன். அவன் அப்பன்ல இருந்து தோன்றிய பிரம்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டல. அப்ப அப்பனும் மகனும். அதுல படைக்கிறது யாரு, காக்கிறது யாரு? பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணுல இருந்து தோன்றிய பிரம்மா. அஞ்சு தலை. நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். நாலு தலை தான் உனக்கு தெரியும். அதான் நாலு வேதம். அஞ்சாவது வேதம் திருவோடு. பிரம்மாவோட தலையை கிள்ளி சிவன் திருவோடு ஆக்கினாரு. அந்த திருவோடை ஏந்ததுக்கு இரு கரம், இரு கண்ணு. இந்த கண்ணை வச்சுதான் நீ சகலதும் படிச்ச. ஆனா நீ கண்ணு கொடுக்க தண்டனை நரகம் எரிக்கிறது. இஸ்லாம் மதம் புதைக்கி, கிறிஸ்து மதம் புதைக்கி. ஆனா என் மதம் ஆதி மதம், ஹிந்து மதம். நான்லாம் சிவன் அடியாரு, சிவ பக்தரு. சிவன் சொத்து கொலநாசம். உன் உடம்ப எரிச்சிட்டா கொலநாசம், புதைச்சிட்டா சிவலிங்க அடையாளம். நடமாடும் எல்லாமே சிவலிங்கம். ஆனா அழியாம பாதுகாத்துக்கணும். நீ எரிமேடையும் எரிச்சுக்கிட்டு அஸ்தியை கொண்டுட்டு ராமேஸ்வரத்துல கரைச்ச, கங்கால கரைச்ச, மோட்சம் முக்தி. எரிக்கிற இடத்துல முக்தி. ஒரு மனிதனோட உடம்பை எரிக்க கூடாது. இதை அறியறதுக்கு தான் ஒன்ன படைச்சது. நீ எல்லாத்தையும் படிச்சுட்டு எரிக்கிறது தான் சரி. கேட்டா நீ வழிபாடு ஆனை சேனை பூனை.
ராவணனே சரவணன், சரவணனே ராவணன். நீ சிவலிங்க வழிபாடு பண்றது எல்லாமே ராவணனை தான். ராவணனை தான் நீ கும்பிடுற. ராவணன் தான் சரவணன், சரவணன் தான் ராவணன். உனக்கு ராமாயணம் தெரியும். ராவ எடுத்துட்டா மையானம் தான். மையானம் ராமாயணம். வால்மீகி எழுதுன ராமாயணம். முதல்ல வால்மீகினா யாரு, பதஞ்சலினா யாரு, வியாக்கிரபாதர்னா யாரு, முதல்ல சிவகாமினா யாருயா? அப்ப நடராஜ பெருமான் வேற, பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது வேற. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் தான் நாட்டியம் ஆடுற சிதம்பரம். அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். அப்ப சிவகாமி யாரு, சிவசாமி யாரு? ஒவ்வொரு மனிதனும் அழியாம இருப்பதுக்கு தான் ஆன்மீகம் உருவாக்குச்சு. நீ அழிச்சுக்கிட்டு காசியில போனா முக்தி அறிஞ்சுக்கிட்ட. காசியில் இறந்தால் முக்தி. ஒரு மனிதனுக்கு இறப்பே கிடையாது. இதை அறிஞ்சுக்கிட்டா முக்தி. உன் உடம்பு என்பது சக்தி. ஆனால் சக்தி அழியக்கூடாது. அழியக்கூடாதுன்னா அழியவே இல்லையே. ஆத்மாக்கு அழிவு உண்டு, உடம்புக்கு அழிவு உண்டு. உடம்புக்கு அழிவு இல்லை, ஆத்மாக்கு அழிவு உண்டு. இல்ல உடம்பு அழிஞ்சு போவோம், ஆத்மா அழியாத பொருள். இப்படி எல்லாமே படிச்சிடல. உன் உடம்பு தான் ஆத்மா, உன் உடம்பு தான் ஆத்மா. அதை கொண்டு அழிச்சிட்டு ஆத்மாக்கு அழிவு கிடையாது, உடம்புக்கு அழிவு உண்டுன்னு சொன்னா உன் உடம்பு தாயா ஆத்மா. ஒரு கருவா உருவாகி பெரிய உருவம் ஆயிட்டு அந்த உருவத்துக்கு நீ வச்சுக்கிறது என்ன வயசு? ஆறுங்கிற, அறுபதுங்கிற, நூறுங்கிற. ஆனா மறுபடியும் தோன்றி வரும். தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்று தான். தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்று. நீ தொண்ணூற்றி ஒன்பது வரை போக மாட்டேங்கிற, ஒன்று ஒன்றும் தெரிஞ்சுக்கிட மாட்டேங்கிற. கேட்டால் ஒன்றுல இருந்து நூறு வரை எனக்கு என்ன தெரியும் நீ என்றது முன்னாடி ஆண்டவன் தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தொன்னு, தொண்ணூறு, எண்பத்தொன்பது, எண்பத்தெட்டு இப்படி ஆண்டவன் எண்ணி வர்றான். ஆனா அழியாத பொருள். நீ தொண்ணூத்தி ஒன்பது போனாலும் மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும், மறுபடியும் பிறந்து வருவ, அழிய மாட்ட. ஆனா நீ அழிச்சிட்டு ஆன்மீகத்தை பத்தி எனக்கு சொல்லித்தர. உலகத்துல முக்தியை அறிஞ்சுக்கிட்டா தான் நீ சக்தியை தெரிஞ்சுக்கிட முடியும். நீ வழிபாடு பண்றது எல்லாமே ராவணனை. ராவணனுக்கு தான் அடையாள சிவலிங்கம். சீதா பிடிச்ச சிவலிங்கம், பார்வதி உருவாக்குனா விநாயகர். ஆனா சிவன் கண்ணுல இருந்து நெற்றிக்கல்ல இருந்து தோன்றிய ஆறு முகம், அஞ்சு பிரபஞ்சம், ஆறாவது தாய் சக்தி. பிரணவ மந்திரம். பிரணவ மந்திரம் தாய்க்கா தந்தைக்கா? தாய்க்கு தான். அப்பனுக்கு உபதேசம் பண்ண குழந்தை. அப்ப யாரு, மகன் யாரு? பாற்கடல பள்ளி கொண்டிருக்கிறது அப்பன். அது இருந்து தோன்றிய பஞ்சாட்சர மந்திரம் பிரம்மா. நீ அறிஞ்சுக்கிட்டது. உன் பிரம்மத்தை மறைஞ்சாதான் சிவலிங்க அடையாளம். நீ வாழும்போது வழிபாடு பண்றது எல்லாமே பிரம்மனுக்கு தான். அந்த பிரம்ம யாரு, படைப்பு கடவுள் யாரு, இதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உலகத்துல சிவகாமி சிதம்பரம். இதோ ஒரு பொருளை ஒருத்தர் சாதாரணமாக சொல்கிறான்னா உங்களுக்கு அதெல்லாம் புரியாது, போக போக புரிய வரும். ஆனால் என் கடமை தான். ஒரு மணி நான் மரணம் மரணிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்படி இல்லையே, மரணமே கிடையாது. மறைஞ்சிட்டோன்னா மறுபடியும் தோன்றி வருவோம், மறைஞ்சிட்டா மறுபடியும் தோன்றி வருவோம். இதை அறிகிறது தான் ஆன்மீகம். நீ கோயிலில் போய் சாமியை கும்பிடுற, பூஜை பண்ணுற, புலஸ்காரம் பண்ணுற, எரிக்கிற இடத்துல போயிட்டு அந்த சடங்குகளையும் பங்கெடுத்துட்டு வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசலாமா? எரிப்பதோ புதைப்பதோ எது சரி? உலகம் சொல்லட்டும், உலகம் சொல்லட்டும். அழியாத பொருள். நீ ஹிந்து மதங்கிற, இஸ்லாம் மதங்கிற, கிறிஸ்து மதங்கிற, அப்ப அவங்க எல்லாம் என்ன ஆகுறாங்க? அழியாம இருக்கிறாங்க. நீ அழிஞ்சு போற. அழிஞ்சு போயிட்டு ஆன்மீகத்தை பத்தி உலக லெவல்ல சொல்லிக்கிட்டு இருக்கு. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம்.